السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 58. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 58ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் இந்த 58ஆம் பாடமாகிறது. இந்த நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸில் இது இறுதியான பாடமாக இந்த பாடம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாம் பாடம் 59இலிருந்து வேறு ஒரு தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். எங்களுடைய சேவைகள் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால், உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால், எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்களுடைய வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 58ஆம் நாள் பாடத்துல நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஹதீஸானது ஹைபர் போரில் நிகழ்ந்தவை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸினுடைய ஒரு சுருக்கம் என்னவென்று சொன்னால், ஹைபர் போர்ல நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை பற்றி நமக்கு இங்கு கூறி காட்டுவார்கள். அப்போ அந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹைபர் போர்ல சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்லுவாங்க, சஹாபாக்களே, இந்த தலைமை கொடியை உங்களில் ஒருவருக்கு நான் இதை கொடுக்க போகிறேன். அவர் எப்படிப்பட்டவர்னு சொன்னா, அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் அதிகம் நேசம் கொள்ளக்கூடியவராக இருப்பார். அப்படிப்பட்ட ஒருவருக்கு தான் இந்த கொடியை நான் கொடுக்க இருப்பேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது, அந்த சபையில் இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நினைத்து கொண்டாங்க, நினைச்சுக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு தான் கொடுப்பாங்க இந்த கொடியை. ஏன்னா அல்லாஹும் ரசூலையும் அதிகம் நேசம் கொள்ளக்கூடிய ஒரு ஆள்ல நானும் ஒருத்தன், அப்போ அதன் காரணமாக எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் ஆசையை வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி இப்னு கர்ரமல்லாஹு வஜ்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கொடியை கொடுத்தார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள்ட்ட அந்த கொடியை கொடுத்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க போருக்கு போங்க, நீங்க உங்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த போர்ல வெற்றி வழங்கும் வரையிலும், உங்களுக்கு வெற்றியை தர வரைக்கும் நீங்க போர் செய்யுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு வேகமா கிளம்புறாங்க. அப்போ அந்த நன்மையை பிடிக்கிறதுக்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக தன்னுடைய களத்துல இறங்கி போர் செய்ய தொடங்கும் பொழுது, அவர்கள் புறப்படும் போது திரும்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ அவங்க அந்த இடத்துல நின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பி பார்க்காம கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த எதிரிகளை, இந்த மக்களோடு நான் எதற்காக வேண்டி போர் செய்கிறேன், போர் செய்யும் காரணம் என்ன என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில், அவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் என்று இந்த கலிமாவை அவர்கள் மொழிந்து அவர்கள் இஸ்லாத்தை தரும் வரையிலும் நீங்கள் போர் செய்யுங்க. இதன் நோக்கம் என்ன? அவர்கள் இஸ்லாத்தில் தழுவி இஸ்லாத்திற்கு வரணும். அப்படி வரலன்னு சொன்னா அவர்கள் கொல்லப்பட வேண்டும். ரெண்டே ஆப்ஷன் தான். அப்போ நீங்க போங்க. அப்படி பயந்துட்டாங்கன்னு சொன்னா, உங்களுக்கு பயந்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொன்னா அவர்களை விட்டுடுங்க. அவருடைய சொத்துக்களும் அவர்களுடைய ரத்தமும் அவர்களுடைய உடலும் எல்லாம் பாதுகாக்கப்பட்டுரும். அப்போ உங்களை விட்டும் அவங்க பாதுகாக்கப்பட்டுருவாங்க. இன்னும் அவருடைய ஹிசாப் கேள்வி கணக்க அல்லாஹு தஆலா பார்த்திருப்பான். இந்த உலகத்துல அவர்கள் செஞ்ச இந்த பாவத்திற்கு நீங்கள் எந்த ஒரு தண்டனையும் கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா? அப்படி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா நீங்க விட்டுருங்க. அல்லாஹு தஆலா அவர்களை கவனிக்கக்கூடியவனாக இருப்பான். அவங்கள அல்லாஹு தஆலா பார்த்து கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் சொன்னாங்க, ஆனால் நியாயமான காரணங்களுக்காகவே தவிர அவர்களின் உயிர் பறிக்கப்பட மாட்டாது, அவர்களின் கேள்வி கணக்கு அல்லாஹுவிடம் உள்ளது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நியாயமான ஒரு காரணத்திற்காக இஸ்லாத்தை ஏற்றாங்களா, அது எவ்வளவு பெரிய நியாயமான காரணம். அந்த காரணத்திற்காகவே தவிர அவர்கள் மன்னிக்கப்படலாம், அவர்கள் அவர்களுடைய உயிர் பறிக்கப்பட மாட்டாது, அவர்கள் பாதுகாக்கப்படலாம். அவர்களை விட்டுவிடுங்கள், அல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கொள்வான். அவர்களுக்கான கூலியையும் அவர்களுக்கான தண்டனையும் அல்லாஹு தஆலா என்ன நாடுகிறானோ அதை அவர்களுக்கு தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொன்ன ஒரு செய்தியை தான், இந்த சம்பவத்தை தான் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்ல வருகிறார்கள். அப்போ இந்த சம்பவம் எல்லாமே எங்க நிகழுது? ஹைபர் போரில் நிகழுது. ஹைபர் போருடைய சமயத்துல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்கிறாங்க, இப்படியெல்லாம் இந்த சம்பவம் நடக்குது. இப்போ இதன் காரணமாக தான் ஹைபர் போரில் நிகழ்ந்தவை என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். இப்போ இன்றைய பாடத்தில் இந்த ஒரு ஹதீஸை பற்றி மட்டும்தான் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 94வது ஹதீஸு. இந்த ஹதீஸானது ரியாளுஸாலிஹீன் கிதாபுல வரிசை பிரகாரம் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸில் இது 94வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அஸ்ஸாமினு, இன்னும் 8வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த பாபுல் முபாதரத்தி இலல் கைராத் என்ற இந்த தலைப்பின் கீழ், நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகள்ல இது 8வது ஹதீஸாகவும் இருக்கு. இன்னும் இது இறுதி ஹதீஸாகவும் இது இருக்கு. அன்ஹு, அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹூவுடைய லமீரு யாருன்னு பார்த்தா அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ இதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அவர்கள்தான் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ இந்த ஹூவுடைய லமீர் அதை பார்த்தா போகுது. அப்போ அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அவங்க சொல்றாங்க, அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால, அவர்கள் சொன்னார்கள், யௌம ஹைபர், ஹைபர, ஹைபருடைய நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ ஹைபர் போர் நமக்கெல்லாம் தெரியும். அந்த போருடைய சமயத்துல, அந்த போரினுடைய அந்த நாளில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தியினை இங்க நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அது என்ன செய்தினா, லவுஅதியன்ன, நிச்சயமாக திட்டமாக நான் கொடுப்பேன், ஹாதிஹி ராயத, இந்த கொடியை நான் கொடுப்பேன், ரஜுலன், ஒரு மனிதனிடத்தில் நான் கொடுப்பேன். எப்படிப்பட்ட மனிதன்? யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் நேசம் கொள்வாரே, அப்படிப்பட்ட ஒரு மனிதனிடத்தில் இந்த கொடியை நான் கொடுப்பேன். அப்போ அந்த போருக்காக அந்த கொடியை கொடுக்கறதுனா என்ன? அந்த போரில் தலைமை தாங்கும் ஒரு பதவி. இப்போ ஒரு போர் செய்யறாங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு தன்னுடைய அந்த கொடியை கொடுப்பாங்க. இந்த கொடியை கொடுத்தேன்னு சொன்னா அவருடைய தலைமையில் தான் போர் செய்யப்படும்.
அவர்கள் கொல்லப்பட்டால் அந்த கொடி வேறொருவரிடம் போய்விடும். அப்போ இது போன்ற ஒரு விஷயம். அப்போ அந்த கொடிய நான் அல்லாஹ்வையும் ரசூலையும் அதிகம் நேசம் கொள்ளக்கூடிய ஒரு ஆளுக்கு நான் இந்த கொடியை கண்டிப்பா நான் கொடுப்பேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, யஃப்தஹுல்லாஹு அலா யதைஹி, அவரின் கரங்களின் மீது அல்லாஹு தஆலா வெற்றியை வழங்குவான். இப்போ அந்த கொடி வச்சிருக்கிற அந்த நபருக்கு அல்லாஹு தஆலா வெற்றியை வழங்குவான். அவர் அந்த போர்ல ஜெயிச்சு பல எதிரிகளை கொன்று அவர்கள் வெற்றி பெறக்கூடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ கால உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்போ அந்த சமயத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கேட்டு, இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்களே இல்லையா, நான் அந்த கொடியை கொடுப்பேன், அந்த கொடியை வச்சிருக்கிற ஆளுக்கு அல்லாஹ் தஆலா ஃபதஹா கொடுப்பான், போரில் வெற்றியை கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே இல்லையா. அப்போ இந்த செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு சொல்றாங்க, மா அஹபபதுல் இமாரத, தலைமை பதவியை நான் விரும்பியது இல்லை, இல்லா யௌமஇதின், அந்த நாளை தவிர தலைமை பதவியை நான் எப்பொழுதுமே விரும்பியது கிடையாது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிட்டாங்களா இல்லையா, கொடியை நான் கொடுப்பேன், அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பான்னு சொன்னாங்களா இல்லையா, அதன் காரணமாக அந்த தலைமை பதவியை நான் அன்று விரும்பக்கூடியவனாக இருந்தேன். எப்போதுமே நான் தலைமை பதவி விரும்ப மாட்டேன். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை சொன்னதின் காரணமாக அந்த கொடி எனக்கு கிடைக்கணும், அந்த தலைமை பதவி எனக்கு கிடைக்கணும் என்று என்னுடைய உள் மனசுல ஒரு ஆசை இருந்தது அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு இன்னும் கூடுதலான விஷயத்தை சொல்றாங்க. ஃபதஸாவர்து லஹா, இந்த விஷயத்திற்காக நான் துள்ளி குதித்து எட்டி பார்த்தேன். ரஜாஅ அன் உதுஆ லஹா, அதற்காக நான் அழைக்கப்படுவேன் என்பதில் நான் ஆதரவு வைத்தவனாக நான் இருந்தேன். அப்போ அதன் காரணமா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தேன். எதனால சொன்னா, அல்லாஹ் ரசூலை அதிகமா நேசம் கொள்ளக்கூடிய ஆட்கள் நானும் ஒருத்தவன் எனக்கு தெரியும். அதன் காரணமாக நானும் அழைக்கப்படலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூப்பிட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஆசையினாலும் ஒரு ஆதரவு வைத்து விதத்தினாலும் நான் என்னுடைய மனசுல அதிகமான சந்தோஷம் பட்டேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த சமயத்துல தஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். அலி இப்னு அபி தாலிப், தாலிப் என்பவருடைய மகனான அபி தாலிப் என்பவருடைய மகனான அலி ரதியல்லாஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். இப்போ உமர் ரதியல்லாஹு அவர்களை அழைப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க உமர் ரதியல்லாஹு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கொடுத்தது அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள்ட்ட கூப்பிட்டு கொடுக்குறாங்க. கூப்பிட்டு கொடுத்துட்டு ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ ஃபஅதாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரதியல்லாஹு அவர்களிடத்தில் அதை கொடுத்தார்கள். இய்யாக அந்த கொடியை கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அலி ரலியல்லாஹு அந்த கொடியை கொடுத்துட்டாங்க. வகால இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இம்ஷி நீ நடந்து செல், நீங்கள் நடந்து செல்லுங்கள். வலா தல்தஃபித் இன்னும் நீங்கள் திரும்பி பார்க்காதீர்கள், திரும்பாதீர்கள். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் யஃப்தஹல்லாஹு அலைக உன் மீது உங்களின் மீது அல்லாஹு தஆலா வெற்றி வழங்கும் வரையிலும் நீங்கள் திரும்பாதீர்கள். இப்போ அந்த கொடியை பிடிச்சிட்டு நீங்க ஸ்ட்ரைட்டா களத்துக்கு இறங்குங்க, போர் செய்ய தொடங்குங்க, நீங்க திரும்பி பார்த்துறாதீங்க. அல்லாஹு தஆலா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற வரைக்கும், நீங்க இந்த போர்ல ஜெயிச்சு வெற்றியாளராக வரும் வரைக்கும் நீங்கள் திரும்பி பார்க்காதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ ஃபஸார அலியுன் ஷைஅன், அப்படியே அந்த விஷயத்துடன் சென்றார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சொன்ன ஒரு வார்த்தைக்காக வேண்டி உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு உடனே களத்துல இறங்குனாங்க, ஓடோடி போறாங்க. போகக்கூடிய சமயத்துல சும்மா பிறகு வகஃப அவர்கள் நின்றார்கள். வலம் யல்தஃபித் இன்னும் அவர்கள் திரும்பவில்லை. இப்போ நின்னாங்க, போயிட்டே இருக்கணும். வேகமா போகும்போது கிளம்பி அந்த கொடியை வாங்கிட்டு போகும்போது நிக்கிறாங்க. நின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை திரும்பி பார்க்கல. அப்படியே அலி ரலியல்லாஹு நின்ன இடத்துல இருந்துட்டு ஃபஸரஹ அவர்களுடைய சத்தம் போட்டாங்க. எனவே அவர்கள் சத்தம் போட்டார்கள். சரஹன்னு சொன்னா தன்னுடைய சௌத்தை ரஃபா பண்றது, அப்போ தன்னுடைய சத்தத்தை உயர்த்துறது, உயர்த்தினார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, அலா மாதா உகாத்திலுன் நாஸ், எந்த ஒன்றின் மீது மக்களோடு நான் போர் செய்வேன்? அப்போ எந்த ஒன்றின் காரணமாக மக்கள்கிட்ட நான் போர் செய்யணும் என்பதாக ஒரு கேள்வியினை சத்தம் போட்டு கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காத்தில்ஹும், அவர்களோடு நீங்கள் போர் செய்யுங்கள், அவர்களை நீங்கள் போரிடுங்கள். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹி, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று அவர்கள் சாட்சி கூறும் வரையிலும் நீங்கள் அவர்களோடு போர் செய்யுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ லா இலாஹ நிச்சயமாக எந்த ஒரு ஏகனும் இல்லை, வணக்கத்திற்கு தகுதியானவன் கிடையாது, இல்லல்லாஹு அல்லாஹுவை தவிர யாரும் கிடையாது. வ அன்ன முஹம்மதன் இன்னும் நிச்சயமாக முஹம்மது என்பவர் ஆகிறவர்கள் ரசூலுல்லாஹி அல்லாஹுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள் என்று அவர்கள் சாட்சி கூறும் வரையிலும் அவர்களோடு நீங்கள் போர் செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு ஃபைதா ஃபஅலு தாலிக, எனவே அதை அவர்கள் செய்து விட்டால், அப்போ கலிமா அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, நீங்க போர் செய்யறதை பார்த்துட்டு அந்த பயத்துல அல்லாஹ்வோடு அந்த ஈமான் கொண்டு வர்றாங்க, இஸ்லாத்தை அவர்கள் தழுவி விட்டார்கள் என்று சொன்னால், ஃபகத் மனஉ மின்க, உங்களிடமிருந்து திட்டமாக அவர்கள் தடுத்துக் கொள்வார்கள், திமாஹும் அவர்களுடைய இரத்தங்களை, வ அம்வாலஹும் இன்னும் அவர்களுடைய பொருட்களையும், அப்ப அவங்களுடைய பொருட்கள் இரத்தங்களை எல்லாம் உங்களை விட்டும் தடுத்துக் கொள்வார்கள். என்ன சொல்றாங்க, அவங்கள்ட்ட அந்த போர்ல சிந்தப்படக்கூடிய ரத்தம் எதுவும் அவங்களுக்கு சிந்தப்படாது. இஸ்லாத்தை ஏத்துக்கனால தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்ல சொன்னாங்க, போர் செய்ய சொன்னாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாருன்னு சொன்னா அவர்களை கொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அவர்களுடைய ரத்தம் பாதுகாக்கப்பட்டுடுச்சு. அப்படி பாதுகாக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்களும் பாதுகாக்கப்பட்டுருவாங்க. அப்போ அவர்கள் பாதுகாக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உடைமைகளும் அவருடைய பொருட்கள் எதுவும் எல்லாமே பாதுகாக்கப்பட்டுரும். அப்போ அதை உங்களிடமிருந்து அவர்கள் தடுத்துக் கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள்.
இல்லா பிஹக்கிஹா. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, அவர்களின் உரிமை மீறல் வெளிப்படையாக அறியப்படவில்லை என்றால் அதற்கான கேள்வி விசாரணை அல்லாஹ்விடமே உள்ளது என்பதை இதன் மூலமாக தெளிவுபடுத்துறாங்க. நியாயமா அந்த அவங்க இஸ்லாத்தை ஏத்துட்டாங்களா இல்லையா, அதன் காரணமாகவே தவிர அவருடைய இரத்தங்களும் அவருடைய சொத்துக்களும் உங்களிடமிருந்து அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள், தடுத்துக் கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, வஹைசாபுஹும், இன்னும் அவர்களுடைய கேள்வி கணக்காகிறது அலல்லாஹி, அல்லாஹ்வின் மீதே இருக்கின்றது. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, அவர்களின் உரிமை மீறல் வெளிப்படையாக அறியப்படவில்லை என்றால் அதற்கான கேள்வி விசாரணை அல்லாஹ்விடமே உள்ளது என்பதை இதன் மூலமாக தெளிவுபடுத்துறாங்க. இப்போ அவருடைய கேள்வி கணக்கு அல்லாஹ்வை சார்ந்ததா இருக்கு, அல்லாஹ்விற்கு சொந்தமானதா இருக்கு. நீங்க அவங்கள தண்டிக்காதீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா. அவர்களுக்கு என்னென்ன கேள்வி கணக்கு இருக்குமோ அதை அல்லாஹு தஆலா நிறைவேற்றக்கூடியவனாக அல்லாஹு தஆலாவிடம் அதனுடைய பொறுப்பு இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உணர்த்தி காட்டினார்கள். அப்போ இந்த ஒரு சம்பவத்தை தான் ஹதீஸாக நமக்கு இந்த இடத்துல நமக்கு தொகுத்து தந்திருக்கிறாங்க. பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முபாதரத்தி இலல் ஹைராத், நன்மையின் பக்கம் விரைந்து செயல்படுதல் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர் தந்த கொடியை கொடுத்துட்டு நீங்க போர் செய்யின்னு சொன்ன உடனே ஃபஸார அலியுன், அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் விரைந்தார்கள் அப்படி ஒரு வார்த்தை நமக்கு போடுறாங்க. அப்போ அந்த கொடியை பிடிச்ச உடனே அந்த நன்மையை நோக்கி அலி ரலியல்லாஹு அன்ஹு சும்மா சாதாரணமா போகல, ஓடுனாங்க. சாரண என்ன, விரைந்தார்கள், விரைவா வேகமா போனாங்க. அப்போ வேகமா போய் அந்த நன்மையை அடைய வேண்டும், அந்த அந்த போரில் வெற்றியை காண வேண்டும், அந்த முழு நன்மையையும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் விரைந்தார்கள் அல்லவா. அதன் காரணமாக இந்த ஒரு கருத்து இந்த ஹதீஸ்ல இடம்பெயர்வதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முபாதரத்தில் ஹைராத் என்ற தலைப்பின் கீழ் அமையப்படக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது நமக்கு அமைகின்றது.
இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி ஹைபர் போரில் நிகழ்ந்தது என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஹதீஸில் இங்க ஒரு கூடுதல் விளக்கமாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க பாருங்க. ஃபதசாவர்து என்ற வார்த்தையாகிறது. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை ஃபதசாவர்து லஹா அப்படின்னு வார்த்தை சொன்னாங்களே இல்லையா, அதற்கான விளக்கத்தையும் அதை எப்படி வாசிக்க வேண்டும் என்பதையும் சொல்லித்தராங்க. ஹுவ அதுவாகிறது பிசீனில் முஹ்மலதி, புள்ளி வைக்கப்படாத சீனை கொண்டதாக உள்ளது. சாவர் இப்போ ஷீன் கிடையாது, சீன் என்பதாக தெளிவுபடுத்துறாங்க. ஐ அதாவது அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் வசபுது முத்தல்லிஅன், எட்டி பார்க்கும் நிலையில் நான் துள்ளி குதித்தேன் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்போ அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடத்துல நம்ம இந்த ஒரு ஹதீஸை பற்றி நாம் பார்த்தோம். இன்னும் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முபாதரத்தி இலல் ஹைராத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸில் இது கடைசியாக இறுதியான ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல இந்த 11வது பாடமான பாபுல் முஜாஹதா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய அந்த பாடத்தை பற்றி நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.